உறவுகளுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டுமல்லாமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றும் நிறைய விஷயங்கள் வந்து நான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இன்று பாராளுமன்றத்தினுடைய அமர்வில் வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா பேசிய விஷயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த பார் பிரச்சனை, அதாவது வந்து பாராளுமன்றத்தில் வந்து எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் எவ்வளவு பார், அதாவது மதுபான சாலை உரிமத்தை பெற்றார்கள் அப்படின்ற பிரச்சனை, இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இன்றும் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அந்த விடயங்கள் பார்க்கறதுக்கு முதலாக முதல் முதல் விடயமாக இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்க சொன்னால் பெண் ஒருவர் வந்து இறந்திருக்கிறாங்க. பார்த்தீங்க சொன்னால் இவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைகளுடைய தாய் அவங்க வந்து இறந்திருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலையில் வந்து நோய் சிகிச்சைக்காக கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. எங்கன்னா அரியாலை பகுதியை சேர்ந்த இந்த பெண் அவங்க வந்து வைத்திய நோய் காரணமாக வைத்தியசாலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்த்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அவருக்கு அளித்த மருத்துவ சிகிச்சைகள் பயனளிக்காத நிலையில வந்து குறிப்பிட்ட பெண் இறந்திருப்பதாக செய்திகள் சொல்லப்படுகிறது. அதாவது நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி அளவில் வந்து குறிப்பிட்ட பெண் வந்து மருத்துவ சிகிச்சை வந்து பலனின்றி பரிதாபமாக இறந்துள்ளார். யார் அவங்களோட பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீவராஜ் ரேவதி அப்படின்ற பெண், முப்பத்தெட்டு வயசுடைய பெண் தான் வந்து இறந்திருக்கிறாங்க. உண்மையில ஒரு கவலைக்குரிய விஷயம். ஆனால் இங்கேயும் வந்து ஏற்கனவே இந்த மருத்துவ மாபியாக்கள் விளையாடிட விளையாடியதா அப்படி என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால் ஏற்கனவே போதனா வைத்தியசாலையில பல்வேறுபட்ட பிரச்சனைகள், பல்வேறுபட்ட சிக்கல்கள், பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இருக்கின்ற இந்த நிலையில இந்த பெண்ணினுடைய மரணத்திலும் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருக்கிற விஷயங்கள் இருக்கிறதா அப்படின்றது வந்து ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அதே போல இன்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த பாராளுமன்றத்தில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் பார், அதாவது வந்து சாராய கடை அனுமதி பத்திரம் பெற்றார்கள் அப்படின்ற பிரச்சனை வந்து நீண்ட காலமாக பேசப்பட்டு கொண்டு வந்தது. அனுராவினுடைய ஆட்சியில வந்து அனுரா பாராளுமன்ற தேர்தலில் வந்து மக்களுக்காக மக்களிடம் வந்து வாக்கு சேகரிக்கின்ற பொழுது கூட யாழ்ப்பாணத்துல அந்த தேர்தல் பிரச்சாரத்தை செய்கின்ற பொழுது அவர் சொல்லியிருந்தாரு, இந்த பார் எல்லாமே வந்து பெற்றுத்தான் வந்து அவங்களை ஆட்சி அமைச்சாங்க, அல்லது வந்து பார் பெர்மிட் எல்லாம் வந்து பெற்றிருந்தாங்க, மூன்று கோடியா முப்பது கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு ஒரு பார் பார் பெர்மிட்டும் வந்து பெறப்பட்டது. இப்படியான விஷயங்கள் எல்லாமே அனுர அனுரா வந்து யாழ்ப்பாணத்தினுடைய அந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து வடக்குக்காக அனு அனுமதிக்கப்பட்ட அல்லது அனுமதி அளிக்கப்பட்ட சாராய கடைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி பகுதியில் தான் பதினாறு சாராய கடைகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு சாராய கடைகளுக்கான அனுமதியும், வவுனியாவுக்கு ரெண்டு சாராய கடையும், மன்னாருக்கு வந்து ரெண்டு சாராய கடையும், முல்லைத்தீவுக்கு எந்த விதமான சாராய கடை அனுமதி பத்திரங்களும் கொடுக்கப்படவில்லை. ஆக மொத்தத்தில் இருபத்தெட்டு முப்பது பார் லைசன்ஸ், அதாவது வந்து சாராய அனுமதி பத்திரம் வந்து வடக்கு பகுதிகளுக்காக கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுக்கு வந்து எந்த அரசியல்வாதி பெற்றார் அல்லது வந்து இது வந்து யார் பெற்றார், எவரிடம் பெற்றார் அப்படின்ற விஷயங்கள் தெரியவில்லை. ஆனால் மொத்தமாக வந்து முன்னூற்றி அறுபத்தொரு பார் லைசன்ஸ்கள் வழங்கப்பட்டதாகவும் இப்போ வந்து செய்திகள் வெளியாகி இருக்கு. இன்னும் வந்து வேற வேற யார் யாருக்கு அது வழங்கப்பட்டிருக்கிறதா என்ன மேலதிக விவரங்கள் வந்து இது வரைக்கும் எனக்கு கிடைக்கவில்லை. கிடைத்தால் நான் நிச்சயமாக சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கோத்தபாயா அவங்க ஆட்சி காலத்தில் இருக்கின்ற பொழுது எங்களுடைய சுமந்திரன் அவர்கள் வந்து ஒரு பார் பெர்மிட் எடுத்து அந்த பார் பெர்மிட் வந்து எங்கே அப்படி அதை வந்து திறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சங்கானை பகுதிகளில் சங்கானை பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா திறந்திருக்கிறாங்க. இதனால வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வரும் அப்படி என்று சொல்லி வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை எபனேசனோடவும் அதே மாதிரி த தவிசாளராக இருந்த நடே நடேந்திரன், அதே மாதிரி தென் வரி தென்மேற்கு மேலாள் தவிசாளர் பிரகாஷ் ஆக அவ்வளோ பேரும் அங்கே வந்து அவங்களோட அனுமதி பெற்று சுமந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்டோட சேர்த்து பாரை வந்து திறந்த விஷயம் ஒன்று பரவலாக பேசப்படுகிறது. இது வந்து எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாண பகுதிகளில் வந்து கோத்தபாய ஆட்சியில் இருந்த காலம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கொரோனா காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல வந்து இந்த ஒரு ஒரு உணவகத்தோடு சேர்ந்த மதுபான சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. மா மானிப்பாய் கட்டுடையில வந்து இந்த பார் லைசன்ஸ் எடுத்து இந்த பார் வந்து அமைக்கப்பட்ட இது வந்து முற்றுமுழுதாக சுமந்திரன் செய்ததாக ஒரு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னா, இன்று வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கன்னி உரை, அதாவது முதலாவது உரை வந்து பாராளுமன்றத்தில் வந்து இடம்பெற்றிருந்தது. என்ன பொறுத்தவரை வந்து இப்போ ஒவ்வொருவரும் வந்து விமர்சனங்கள் வந்து ஒவ்வொரு விதமாக சொல்லலாம். ஆனால் ஒரு டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில அவர் வந்து தன்னை பற்றிய விவரம், தன்னை பற்றிய சுய விவரம், தான் எங்கே எங்கே இருந்து வந்து என்ன செய்கிறேன், தன்னுடைய தொழில் என்ன, எல்லா பாராளுமன்ற மன்ற உறுப்பினர்களுக்கும் தன்னை அறிமுகப்படுத்துவது போல அறிமுகப்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய மேதகு அவர்களுக்கும் பொருளை மரணித்த அத்தனை மாவீரர்களுக்கும் வந்து வீர வணக்கம் செலுத்தி அதுக்கப்புறமாக தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருந்தார். அதாவது வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களுக்கு வந்து இலங்கையினுடைய குடியுரிமை வழங்கப்படுவது மட்டுமில்லாமல் இந்தியாவில் வந்து இடம்பெயர்ந்து போய் இருப்பவர்கள் அவர்களுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், அதே மாதிரி மக்கள் சுதந்திரமாக தெரிய வேண்டும், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர் தன்னுடைய அந்த கன்னி உரையில அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்ப இதுல வந்து அவரோட கன்னி உரையில வந்து குறிப்பிட்ட விஷயம் எல்லாமே நீங்க வந்து முகநூல்லையும் அதே மாதிரி சமூக வலைத்தளங்களை நீங்க பார்த்துருப்பீங்க, பார்க்கக்கூடிய வசதிகள் இருக்கிறது. ஆனால் இந்த இப்பவும் திருப்பவும் வந்து ஒரு விஷயத்தை வந்து நேற்று கதிரை பிரச்சனைக்காக வந்து கூவியவர்கள் இன்றும் வந்து கன்னி உரையில வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்ற விஷயம் எல்லாம் எங்களுக்கு தெரியும், இதெல்லாம் புது விஷயமா இல்லத்தானே அப்படி என்று அப்படி என்று எழுதுறவர்கள் கூட திரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். ஏதாவது வந்து அதில் சின்ன சின்ன பிள்ளைகளை கண்டு டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவமானப்படுத்தலாமா இல்லையா அப்படி என்ற வகையில வந்து மீண்டும் முகநூலில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அர்ச்சுனாவை வந்து அவமானப்படுத்துகின்ற விஷயங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஏற்கனவே சொன்ன விஷயங்களை தான் திருப்பி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை அவர் வந்து சரியா சரியான முறையில் எல்லாவற்றையும் எழுதி வடிவா குறிப்பிட்டு இந்த நேரத்தில் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட எட்டு நிமிடங்கள் நினைக்கிறேன். அந்த நிமிடங்கள் காணாமல் இருக்கின்ற பொழுது முதல் ஒரு முப்பது செகண்ட் கேட்டிருந்தார், தனக்கு முப்பது செகண்ட் தர சொல்லி இப்போ அது காணாமல் இருக்க திருப்பி இன்னொரு ரெண்டு செகண்ட் தாங்கன்னு சொல்லி கேட்டு தன் கொண் சொல்ல வேண்டிய அத்தனை விஷயங்களையும் முதல் முதலாகவே பாராளுமன்றத்தில் துணிந்து சொன்ன ஒரு நபர்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவாகத்தான் இருக்க வேண்டும். அவர் அங்காலே என்ன செய்யாமல் இங்காலையும் போகாமல் தன்னுடைய வழி தனி வழி என்கின்ற மாதிரி எல்லாவற்றையும் சமாளித்து தன்னுடைய விஷயத்தை என்ன விஷயத்தை தான் பாராளுமன்றத்தில் தெரிவிக்கணும் அப்படின்றத வந்து சரியாக தெரிவித்தார் அப்படின்றது என்னுடைய பார்வையில். ஒவ்வொருவர் வந்து ஒவ்வொரு விதமாக நீங்கள் குறை சொல்லலாம், ஆனால் என்னுடைய பார்வையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா சொன்ன விஷயங்கள் எல்லாமே சரியாக இருக்கிறது. இதோடு இன்னொரு விஷயத்தை நான் வந்து பகிர்ந்து கொள்ளணும். என்னன்னு சொன்னா இந்த பார் பிரச்சனை அல்லது இந்த பாருக்கு அதாவது வந்து மதுபான சாலை சான்றிதழ்கள் கொடுத்த பிரச்சனை வந்து எங்கே எப்படி ஆரம்பிச்சான்னு சொன்னா எங்களுடைய இப்ப மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள்லாம் வந்து பாராளுமன்றத்தில் வந்து முழங்கி இருந்தார். இந்த காணிகள் சுவீகரிப்பு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாம் காய்ச்ச எங்களுடைய சாணக்கியன், நீங்கள் இதுவரை காலமும் இந்த மதுபான சாலைகளை பெற்றவர்கள் யார் என்கின்ற விஷயத்தை வந்து இதுவரை நீங்க வெளிவிடாமல் மறைத்து கொண்டே இருக்கிறீர்கள். இது எப்ப நீங்க வெளியிட போறீங்க அப்படி என்று கேட்டதுக்குத்தான் உடனடியாகவே வந்து அந்த விஷயங்கள் வந்து உடனடியாக பகிரப்பட்டது. யார் யார் வந்து பாராளுமன்றத்தில் வந்து என்ன என்ன அடிப்படையில் யார் யார் பெற்றார்கள் அப்படின்ற விஷயங்களை வந்து இப்போ சொல்லியிருந்தாங்க வந்து அந்த அமைச்சர். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருக்கிறாரு, தன்னை நீங்கள் யாராவது வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டத்துங்களை அல்லது முகநூலில் வந்து ஏதாவது அது பதிவேற்றி அல்லது வந்து இந்த மாவீர தினத்தில் வந்து ஏதாவது நீங்கள் மாவீர தினத்தை செய்ததனால வந்து நீங்கள் கைதாகுகின்ற பட்சத்தில் தன்னை தொடர்பு கொள்ளுமாறு தான் வந்து உங்களை வந்து வெளியில எடுப்பதற்கான ஆவணைகளை செய்வேனே அப்படின்னு சொல்லியும் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருத்துறை பகுதியில் வந்து கற்கோவளம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஒரு சகோதரன் ஒருவர் வந்து தன்னுடைய மூன்று குழந்தைகளுக்கும் வந்து பசி காரணமாக அங்கிருக்கின்ற கிராம சேவகர் ஒருவரிடம் போய் பணம் தனக்கு வந்து அங்கே கொடுக்கப்பட்ட உணவுப் பொதிகளில் ஒரு உணவுப் பொதி தாங்க, அந்த எங்களுடைய குழந்தைகள் அழுகிறார்கள், இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறோம், மழையில வந்து கடத்தொழிலுக்கு போக முடியலை, எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து உணவு தாங்க அப்படின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த பெண்மணி வந்து தன்னை வேலை நேரத்தில் வந்து யாரு எங்களுடைய அந்த குறிப்பிட்ட நபர் வந்து தன்னை வேலை நேரத்தில் வந்து தொந்தரவு செய்தார் அப்படின்ற பட்சத்தில் தன்னுடைய கணவர் வந்து ஒரு வீதி போக்குவரத்து போலீஸ் அதிக போலீசாரா போலீசாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற சொல்லி அவரினூடாக வேறு யாரையோ தொடர்பு படுத்தி இவரை அந்த குறிப்பிட்ட அந்த சகோதரனை வந்து சிறையில் அடைச்சிருந்தாங்க. இது வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. இதுக்கு பின்னணியில காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த உணவு கேட்ட பொழுது அந்த அவர் வந்து கொஞ்சம் அதட்டலாக கேட்டி விட்டார் அப்படின்ற பிரச்சனையில தான் இந்த அளவு பிரச்சனை வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவங்களுடைய குடும்பம், அவங்களோட மனைவி, அந்த அவர்கள் அழுகுவதை எல்லாத்தையும் பார்த்தா அவர்களுக்கு ஆதரவு கரம் கொடுக்க யாரும் இல்லை அப்படின்ற ஒரு நிலையில இருக்கின்ற பொழுது மணிவண்ணன், அதாவது சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் மான் கட்சியினுடைய தலைவர். அவர் வந்து அவர் தான் பாராளுமன்ற என்ன நீதிமன்றத்தில் ஆஜராகி அவரை வந்து அந்த நபரை வந்து நான் வெளியில கொண்டு வரணும்னு சொல்லி அவரை வந்து பிணையில இருந்து வெளியில எடுத்த விஷயம் வந்து இன்று நடைபெற்றிருக்கு. இந்த வெளியில அந்த குறிப்பிட்ட அந்த குடும்பத்தினர் கேட்ட விஷயம், எங்களை போல ஏழை மக்கள், பாமர மக்கள் இப்படியா நல்ல விஷயங்களை வந்து ஒரு ஒரு பிள்ளைக்கு உணவு கேட்டதுக்காக சிறையில அடைப்பது அப்படின்றது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கவலைக்குரிய விஷயம். இவ்வாறான விஷயம் இனி வருகின்ற காலங்களில் நடக்கக்கூடாது. ஊடகங்களாகிய நீங்கள் தான் எல்லாவற்றையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேணும் அப்படின்னு சொல்லியும் மணிவண்ணன் போன்ற நல்ல மனம் படைத்தவர்கள் வந்து என்ன சமுதாயத்துக்கு தேவை அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. உண்மையில நல்ல ஒரு விஷயம். மணிவண்ணனை வந்து அவர் எடுத்த விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயம். அதனால ம மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஒரு கிராம சேவகர் அப்படின்றது வந்து ஒரு கிராமத்துக்கு வந்து நல்லது செய்யத்தான் கிராம சேவகரை வந்து வச்சிருக்கிறாங்க. அவர் வந்து நல்லது செய்யாத பட்சத்தில் அவரை வந்து அங்கிருக்கிற மக்கள் தான் அவரை வெளியேற்றி விட்டு வேறு கிராம சேவகரை கொண்டு வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். இந்த நேரத்துல வந்து குறிப்பிட்ட கிராம சேவகர் வந்து ஏதோ ஒரு வன்மம் அல்லது வந்து வேறு ஏதாவது அங்கத்திய அந்த சாதிய பிரச்சனைகள் என்ன காரணம்னு தெரியவில்லை. அவர் இப்படி செய்ததற்கான காரணம் வந்து இன்று இன்று வரைக்கும் வந்து சரியாக சொல்லப்படவில்லை. அதை குறிப்பிட்ட சட்டமோ நீதிமன்றமோ அவரை வந்து தண்டிக்கவும் இல்லை அப்படின்றது வந்து இங்கே கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. என்னன்னு சொன்னா, குறிப்பிட்ட நபர் வந்து தப்பு செஞ்சால் அல்லது வந்து அடித்தால் அல்லது வந்து ஏதாவது செய்திருந்தால் அவரை வந்து சிறை அடைப்பது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அவர் எதுவுமே செய்யாத ஒரு நபர் ஒருவரை ஒரு உணவு, ஒரு குழந்தைக்கு வந்து உணவு கேட்டதுக்காக வந்து சிறையில் அடைப்பது அப்படின்றது வந்து உண்மையில இலங்கையினுடைய எங்களுடைய யாழ்ப்பாண மக்களினுடைய குணங்கள், குணாதிசயங்கள் எங்கே போகிறது அப்படின்றது உண்மையில ஒரு கேள்விக்குறியான விஷயமாக இருக்கிறது. அதே அப்படின்னு சொல்லிக்கொண்டு மற்றொரு வீடியோ சந்திக்கின்றேன். அதுவரை என்னுடைய ப பகிர்வுகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. அதுபோல என்னுடைய சேனலுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.